அமைச்சர் durai murugan ஐ பார்க்க மருத்துவமனைக்கு விரைந்த முதல்வர் ஸ்டாலின். அமைச்சர் durai murugan உடல்நலக்குறைவால் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு என்ன பிரச்சனை என்பது பற்றியும் சிகிச்சை குறித்தும் உடனடியாக எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. வயது மூப்பு காரணமாக கடந்த சில மாதங்களாக அமைச்சர் durai murugan உக்கு அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. தற்போது சளி தொல்லையால் மூச்சு திணறலால் ஏற்பட்டதால் durai murugan மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகிய இருவரும் மருத்துவமனைக்கு விரைந்து சென்று அமைச்சர் durai murugan ஐ சந்தித்து உடல்நலம் விசாரித்தனர். மருத்துவரிடம் அவரது உடல்நிலை குறித்தும் கேட்டறிந்தனர். அதாவது பார்த்தீங்கன்னா அமைச்சர் durai murugan ஐ பார்க்க ரொம்ப ஸ்பீடாக போயிருந்திருக்காங்க பார்க்குறதுக்காக. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து அடிக்கடி சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா அமைச்சருக்கு வந்து இந்த மாதிரி வயது மூப்பு காரணமாக பார்த்தீங்கன்னா சில மாதங்களாக இந்த மாதிரி அடிக்கடி அவருக்கு சளி தொல்லையால் பார்த்தீங்கன்னா மூச்சு விட ரொம்ப சிரமப்பட்டிருக்காரு, மூச்சு திணறல் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. பட் இப்போ இந்த மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கல் போனதுனால பார்த்தீங்கன்னா விழுந்தடிச்சுக்கிட்டு சிஎம் அவர்களும் டெபுட்டி சிஎம் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு டேரெக்டாகவே பார்த்து மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி நலம் விசாரிச்சிருக்காங்க.